இன்றைய தியானத்திற்கு இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற பகுதி அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் நான்காம் வசனம். அவனை உற்று பார்த்து பயந்து, ஆண்டவரே என்ன என்றான். அப்பொழுது அவன், உன் ஜெபங்களும், இங்கே வந்து யார் அந்த அவன்னா கொர்னேலியோவை பார்த்து சொல்கிற ஒரு காரியம், உன் ஜெபங்களும் உன் தர்மங்களும் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக அவர் சந்நிதியில் வந்தெட்டியிருக்கிறது. இந்த பகுதியை தியானிக்கும் போது இங்கே கொர்னேலியோ செய்கிற ஜெபம், செய்கிற ஒரு தான தர்மம் எல்லாம் தேவனுடைய பாதத்தை எட்டியது. அப்போ இன்றைக்கி நம்ம வைக்க போகிற ஒரு கேள்வி, இது மாத்திரம் பரலோகம் கொண்டு செல்லுமா? இல்லை என்பதுதான் பதில். ஏன்னா இந்த பத்தாம் அதிகாரத்தை முழுசாக நம்ம வாசிக்கும் போது பின்பாக இருக்கிற பகுதியில் நாற்பத்தி நான்குலேருந்து நாற்பத்தி எட்டு வரைக்கும் நம்ம வாசிக்கும் போது, பேதுருவ தேவன் அனுப்பி கொர்னேலியோ வீட்டுக்கு அனுப்பி சுவிசேஷத்தை அறிவித்து அந்த ஜனங்கள் ரட்சிக்கப்படும்படி, அதாவது பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொள்ளும்படி பேதுருவை அனுப்புகிறார். அதற்கு அப்புறம் அவங்க பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை பெறுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து ஞானஸ்தானத்தையும் பெற்றுக்கொள்கிறாங்க. அப்போ பரலோகம்தான் வழி, இயேசு தான் வழின்னு சொன்னாலும் அந்த வழியில் இந்த பாவ மன்னிப்பு நிச்சயம், பரிசுத்தாவியின் அபிஷேகம், அதே மாதிரி ஞானஸ்தானம், இது எல்லாம் தேவனுக்கு நம்ம கீழ்ப்படுகிறவர்களாக இருக்கும் போது தான் நம்மளால் பரலோகம் சேர முடியும். அதற்கப்புறம் என்னென்னா அதோடு முடிந்து விடுவதில்லை, வார்த்தைக்கு கட்டுப்பட்டு அந்த வார்த்தையின்படி நடக்கணுன்றதை நம்ம வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறோம். அப்போ இன்றைய தினத்தில் நான் ஜெபம் மாத்திரம் செய்கிறேன், நான் தான தர்மம் செய்கிறேன் அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தோடு இரு இருப்பவர்களுக்கு தேவன் சொல்கிற ஒரு காரியம், நீங்கள் நிச்சயமாக பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்க, ஞானஸ்தானத்தை பெற்றுக்கொள்ளுங்க. அதற்காக இன்றைக்கி ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நாளும் ஆண்டவரே, நான் ஆண்டவரே பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள விரும்புகிறேன் அப்பா. ஆண்டவரே, நான் பாவி இல்லை என்று சொன்னால் வேதம் சொல்வது நான் பொய்யன் என்று இந்த வேதம் சொல்லுகிறதுப்பா. ஆகையால் நான் பாவி என்று ஆண்டவரை ஒப்புக்கொண்டு நீர் மாத்திரமே அதை மீட்கக்கூடியவர், இயேசு மாத்திரமே அதை மீட்கக்கூடியவர் என்று ஆண்டவரை நான் விசுவசிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, என் இருதயத்தை உம்மிடத்தில் அர்ப்பணிக்கிறேன் அப்பா. பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்துக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அப்போ தான் ஆவியானவர் இந்த வார்த்தைகளை எங்களுக்கு கற்றுத்தர முடியும் அப்பா. ஞானஸ்தானம் உடன்படிக்கைக்கு என்னை நான் அர்ப்பணிக்கிறேன். தேவ வார்த்தை கட்டளைகளுக்கு நான் கீழ்ப்படுகிறேன். இந்த காரியங்களை ஆண்டவர் என் வாழ்க்கையில் நடப்பிக்க உமது கிருபையை நாடுகிறேன். மேலும் அப்பா, ரட்சிக்கப்படாத ஒவ்வொருவரும் மீது இந்த வார்த்தைகளை நாங்கள் பேசுகிறோம் அப்பா. அவங்கள ரட்சித்து பரலோக ராஜ்யம் ஆண்டவர் நீர் சேர்க்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். கண்கள் திறக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயங்களை எடுக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.